உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பப்பாளி பழ அல்வா வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பப்பாளி பழம் வந்து ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து பால் வந்து காய்ச்சி ஆறுன பால் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பப்பாளி அல்வா வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பப்பாளி பழம் அல்வாவுக்கு வந்து பப்பாளி பழம் எடுத்திருந்தேன் பாருங்கள். அதை வந்து இங்கே பாருங்கள், இந்த தோலெல்லாம் நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சுத்தமாக வந்து தோலை வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பப்பாளி பழத்தில் நடுப்புற விதையெல்லாம் இருக்கும், அதையும் வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த பழம் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பப்பாளி பழத்தை வந்து நம்ம நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இது வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, பப்பாளி பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருந்தேன் பாருங்கள். அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து தண்ணி எதுவும் வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ அடுத்தது என்ன நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பப்பாளி பழ அல்வாக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் இருக்குது பாருங்கள், நெய்யிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பப்பாளி பழத்தை வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்தது வந்து சர்க்கரை எடுத்துருந்தேன் பாருங்கள், சர்க்கரை வந்து போட்டுக்கோங்க. பால் எடுத்துருந்தேன் பாருங்கள், பாலையும் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஸ்டர்ட் பவுட்ரு இதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கைவிடாமல் நல்லா கல கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நான் கிளறி விட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுதான் கரெக்டாக அல்வா பதம். இங்கே பாருங்கள், கடாயில் வந்து நமக்கு வந்து இப்படி ஒட்டாமல் வரும். அதுதான் கரெக்டான பதம் வந்து பாருங்கள். திரும்பி நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து முந்திரி பருப்பை வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து நெய்யில் போட்டு இதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பப்பாளி பழ அல்வா வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் முயற்சிகள் வெல்லும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.